சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடத்தில் கூற வந்திருக்கிறேன். இதை முழுமையாக கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விட்டால் குற்ற உணர்வு உன்னை பாதிக்கும். அதனால் முழுமையாக கேட்டுவிடு. இதனால் வரை உன் வாழ்க்கை துணை செய்த காரியங்கள் அத்தனை பேரையும் முகம் சுளிக்கும் வண்ணமாகத்தான் இருந்து வந்தது. உன் வாழ்க்கை துணையை பற்றிய எண்ணங்கள் எல்லோர் மனதிலும் ஒரு கெட்ட எண்ணமாகத்தான் இருந்து வந்தது. இது போலவே உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இன்று உன் வாழ்க்கை துணை செய்த ஒரு காரியத்தை தான் உன்னிடத்தில் நான் கூற வந்திருக்கின்றேன். எப்போது கெடும் இடம் ஒளியும் என்று காத்திருக்கும் உறவுகளுக்கு மத்தியில் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். இது நாள் வரை அப்படிப்பட்ட எண்ணங்கள் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இல்லை என்பதால் தான் உன் வாழ்க்கை இப்போது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. இனிமேலாவது வருமா சாயப்பா என்று நீ கேட்கும் ஒவ்வொரு நேரமும் உனக்காக நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்று நானும் காத்திருப்பேன். விரைவில் நல்ல வாழ்க்கையை கொடுத்து பலரும் மதிக்கும்படியான நிலையை கொடுத்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நானும் போராடி கொண்டிருந்தேன். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் தொடக்கமாகிறது என்பது உண்மையான சத்தியமான வாக்கு. எப்போது முகம் சுளிக்க வைக்கும் காரியங்களை செய்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை துணை இன்று செய்த ஒரு காரியத்தை கேள். ஒரு பெண் நிலையில் உன் வாழ்க்கை துணை இப்போது நின்று கொண்டிருக்கிறார். புரியவில்லையா குழந்தையே? உன் வாழ்க்கை துணையால் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. அந்த பெண்ணுக்கு உன் வாழ்க்கை துணை ஒரு மிகப்பெரிய உதவியை செய்து அவளின் திருமணத்தையும் நடத்தி வைக்கப் போகிறார். ஒரு பெண் குழந்தைக்கு உதவி செய்து ஒரு பெண் குழந்தையின் கழுத்தில் மாங்கல்யம் ஏறுகிறது என்றால் அது எத்தனை பெரிய புண்ணிய காரியம் தெரியுமா? அந்த புண்ணிய காரியத்தை உன் வாழ்க்கை துணை இப்பொழுது செய்ய போகிறார். இது நாள் வரை அவர் செய்த பாவங்கள் அத்தனையும் இதன் மூலம் கழியப் போகிறது. பரிசுத்தமானவராக உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும் நாள் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கை துணை அவரது பாவத்தை எல்லாம் கழித்துவிட்டு மிக பரிசுத்தமான உன் வாழ்க்கை துணையாக உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கை துணையை நீ இழந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை தொலைந்து போகவில்லை. உன் வாழ்க்கையை கண்டெடுத்து விட்டாய். நீ அந்த வாழ்க்கையையும் இழந்து தனிமையில் தவித்து விடாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் மனம் விரும்பும் வாழ்க்கை துணை எங்கேயும் உன்னை விட்டு போகவில்லை என்பது சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.